Hi friends, welcome to Jaya's Garden. நான் வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். அது என்ன, நம்ம வீட்டில் வந்து அந்தமான் நொச்சி இருக்குது, எனக்கு வந்து நீல நொச்சியும் கருநொச்சியும் வளர்க்கணும்னு ஆசை அப்படின்னு சொன்னேன். சொன்ன அன்னைக்கே எனக்கு ஒரு பிரதர் வந்து நீல நொச்சியோட கட்டிங்ஸ் வந்து அனுப்பி விட்ருந்தாங்க. இங்கே பாருங்கள், அதோட செம்பருத்தி கட்டிங்ஸும் அனுப்பி விட்ருந்தாங்க. பட் செம்பருத்தி கட்டிங்ஸ் வந்து இன்னும் தளிர்லாம் வளரல. ஆனால் இங்கே பாருங்க, நான் கூட இத்தனூண்டு இருக்கே வந்துருமா, இன்னும் கொஞ்சம் தண்டியாக வச்சாதானே வரும் அப்படின்னு தப்பு கணக்கு போட்டுட்டே இவளை பற்றி. இங்கே பார்த்தீங்களா, அழகாக தளிர் வந்திருக்காங்கங்க. 3 குச்சி அனுப்பியிருந்தாங்க, ஆனால் ஒன்று மட்டும் தளிர் வந்திருக்கு. ஆனால் கொஞ்சம் தண்டியாக இருக்கிறது தான் தளிர் வந்திருக்கு. அதாவது கொஞ்சம் எப்போவுமே இந்த பென்சிலில் ஞாபகம் வச்சுக்கணும். பென்சில் தண்டிக்கு வச்சோம் அப்படின்னா டக்குன்னு தளிர் வரும். வச்சு ஒரு வாரத்தில் தளிர் அழகாக வந்திருக்கு பாருங்கள். அந்த பென்சில் தண்டி இருந்தது. மிச்சம் ரெண்டு கொஞ்சம் சின்ன குச்சிங்கிறதுனால இன்னும் தளிர் வரல. சரி, நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். அப்படியே இல்லைனாலும் ஒரு குச்சிலேயே நம்ம சூப்பராக அதை வளர்த்து எடுத்து அதை பெரிய மரமாக்கி உங்களுக்கு தேவைப்பட்டால் நாங்கள் ஷேர் பண்ணாமல் விடுவேனா என்ன? சரி, கண்டிப்பாக அந்த இதை பார்த்து ரசிச்சிருப்பீங்க அந்த தளிரை நினைக்கிறேன். எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. நீல நொச்சி நம்ம வீட்டில் வந்துருச்சு. அப்புறம் அன்பு தங்கை ஒருத்தங்க வந்து நமக்கு கருநொச்சியும் ஷேர் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம நொச்சியில் 3 வகை நம்ம வச்சுருக்கோம். நொச்சி வந்துங்க ரொம்ப நல்லா இருக்குது. அதாவது தலையில் நீர் கோத்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நாள் ஆவி பிடிச்சோன்னாவே சரியாயிடுது. அது ஒன்றாச்சா. அப்புறம் இன்னும் என்ன பெனிஃபிட் அப்படின்னாக்கா, அது இங்கே நிறைய வந்து பாலினேஷன் நடக்கிறதுக்கு அதோட பூக்கள் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். நல்ல ஒரு மனம் இருக்குது, நிறைய பூக்கள் பூக்குது. ஸோ பாலினேஷனுக்கு ஹெல்ப் பண்ணும், பார்க்க அழகாக இருக்கும் தோட்டம். ரெண்டாச்சா. மூணாவது என்ன அப்படின்னாக்க, ஹேர் ஆயில் தயார் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக கருநொச்சி போட்டு ஏதோ ஒரு நொச்சி இலைகளை போட்டு அதை ரெடி பண்ணுனீங்க அப்படின்னா சில பேருக்கு எண்ணெய் தேய்ச்சா ஒத்துக்காமல் இருக்கும். எண்ணெய் வந்து நீர் கோத்துக்கும் சில பேருக்கு. இப்போ எனக்குமே எண்ணெய் தேய்ச்சா நீர் கோத்துக்கும். ஸோ அந்த மாதிரி உள்ளவங்க இந்த மாதிரி போட்டு காய்ச்சும்போது நம்ம எண்ணெய் தேய்க்கிறதுக்கு அது அந்த மாதிரி நீர் கோக்கிற பிரச்சனையெல்லாம் இல்லாமல் இருக்கும். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுத்துட்டே இருங்க. நீங்கள் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ, எந்த அளவுக்கு லைக் கொடுக்குறீங்களோ, எந்த அளவுக்கு கமெண்ட் கொடுக்குறீங்களோ, அந்த அளவுக்கு நான் இன்னும் நிறைய உங்களுக்காக செய்வேன். இன்னும் நிறைய செடிகளை புதுசு புதுசாக கொண்டு வருவேன். நிறைய இப்போ ஒரு 4000 5000 பேருக்கு ஷேர் பண்ணியிருக்கோம். இன்னும் அதிகமான பேருக்கு ஷேர் பண்ணுறதுக்காக நான் பாடுபடுவேன். அது உங்கள் கையில் தாங்க இருக்குது. நீங்கள் என்ன மோட்டிவ், ஏன்னா ஒரு தூண்டுதல் இருந்தால் மட்டும்தான் மெழுகுத்திரி வந்து அழகாக எரியும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி எல்லாருக்குமே அந்த பாராட்டு அதுங்கிறது ரொம்ப தேவை தானே. உங்களுக்கெல்லாம் சொல்ல வேண்டியதில்லை, நீங்கள்லாம் ரொம்பவே என்கரேஜ் பண்ணுற ஆட்கள். ஓகே, பாய், நான் கிளம்புறேன் ஸ்கூல்.